திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளியது முதல் திருமுறை. பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் மாதி. புவம்வளி கனல் என்ற பாடல். புவம்வளி கனல்புனல் புவிகலை உரைமறை திரிகோணம் அமர்நெறி. புவம்வளி கனல்புனல் புவிகலை உரைமறை திரிகோணம் அமர்நெறி. திவமலிதரு சூரர் முதலியர் திகழ்தரும் உயிரவை அவைதம. திவமலிதரு சூரர் முதலியர் திகழ்தரும் உயிரவை அவைதம. பவமலி தொழிலது நினைவோடு பதுமனன் மலரது மருவிய. பவமலி தொழிலது நினைவோடு பதுமனன் மலரது மருவிய. சிவனது சிரபுரம் நினைபவர் செழுநிலனில் நிலை பெறுவரே. சிவனது சிவபுரம் நினைபவர் செழுநிலனில் நிலை பெறுவரே. சிவனது சிவபுரம் நினைபவர் செழுநிலனில் நிலை பெறுவரே. மலைபல வளர்தரு புவியிடை மறைதரு வழிமலி மனிதர்கள் நிலைமலி சூரர் முதல் உலகுகள் நிலை பெரு வகை நினைவொடு மிகும் அலைகடல் நடு அரி துயிலமர் அறிவுரு இயல்பரன் உரைபதி. சிலை மலி மதில் சிவபுரம் நினைபவர் திருமகளோடு திகழ்வரே. பழுதில கடல் உடை தழுவிய படி முதலிய உலகுகள் மலி குழுவிய சூரர் பிறர் மனிதர்கள் குலமலி தருமுயிரவையவை முழுவதும் அணிவகை நினைவோடு முதலுருவியல் பரன் உரைபதி. செழுமணி அணி சிவபுர நகர் தொழுமவர் புகழ்மிகும் உலகிலே. நரைமலி தரும் மலரோடு முகை நகு மலர் புகை மிகு வளரொளி நரைமலி தரும் மலரொடு மோகை நகு மலர் புகை மிகு வளரோளி நரைமலி தரும் மலரோடு முகை நகு மலர் புகை மிகு வளரொளி நரைமலி தரும் மலரோடு முகை நகு மலர் புகை மிகு வளரோளி நிறைவுணல் கொடுதனி நினைவோடு நியதமும் வழிபடும் அடியவர் குறைவிலபது மனை தர அருள் குணமுடை இறை உறைவனபதி சிறை புனல் அமரர் சிவபுரம் அது நினைபவர் செய்ய மகள் தலைவரே. சினமலி அறுபகை மிகு போரி சிறிதரு வகை வழி நிறுவிய மனன் உணர்வோடு மலர் மீசை எழுதரு பொருள் நியதமும் உணர்பவர் தனதெழில் ஒரு அது கொடுகடை தகுபரன் உறைவது நகர் மதில் கனம் கனமருவிய சிவபுரம் நினைபவர் கலைமகள் தர நிகழ்வரே. கனம் வருவிய சிவபுரம் நினைபவர் கலைமகள் தர நிகழ்வரே. சுருதிகள் பல நல முதல்களை துகளறு வகை பயில் ஒடுமிகு உறவியல் உலகவை புகழ்தர வழி ஒழுகும் மெய் ஒரு பொறி உரி பொறி ஒழி. உருவியல் உலகவை புகழ்தர வழி ஒழுகும் மெய் ஒரு பொறி ஒழி. அருதவம் முயல்பவர் தனதடி அடைவகை நினை அரண் உரைபதி திருவளர் சிவபுரம் நினைபவர் திகழ்குலர் நிலனிடை நிகழுமே. கதமிகு கரு ஒரு ஒடுவுயிர் இடைவட வரை கணகணவேன மதமிகு நெடுமுகன் அமர்வளை மதிதிகள் எயிரதன் நுதிமீசை இதமமர் புவியது நிறுவிய எழிலறி வழிபட அருள் செய்த பதமுடையவன் சிவபுரம் நினைபவன் நிலவுவர் படியிலே. பதமுடையவன் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுவர் படியிலே. அசை ஒரு தவ முயல்வி நிலையன் அருளினில் வருவலி கொடு சீவன் இசை கையிலையை எழுதரு வகை 20 கரம் அவை நிறுவிய நிசிசரன் முடியுடை தரவோரு விரல் பணி கொழும் அவன் உரைபதி. திசைமலி சிவபுரம் நினைபவர் செழு நிலனில் நிகழ்வுடையரே.
அடல் மலிபடை அரி அயனோடும் அறிவறியதொரழல் மலிதரே. சுடலுருவோடு நிகழ்தரவர் பெருவோடு துதியது செய்ய ஏதில் விடமலிகளம் நுதல் அமர்கண்ணது உடை உரு வெளிப்படம் அவன் நகர். திடமலி பொழிலெழில் சிவபுரம் நினைபவர் வழி புவி திகழுமே. குணமறிவுகள் நிலையில பொருள் குறை மருவிய பொருள்களும் மேலே திணமெனும் அவரோடு செய்து மதி மிகு சமணரும் அலி தமதுகை உணலுடையவர் உணர்வு அருவரன் குறைதரு பதி உலகினில் நல. உணலுடையவர் உணர்வு அருவரன் குறைதரு பதி உலகினில் நல. கணமருவிய சிவபுரம் நினைபவர்கள் ஒரு உடையவர்களே. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடியிணை பணி சிரபுர. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடியிணை பணி சிரபுர நகரிரை தமிழ் விரகனதுரை நலமலி ஒரு பதம் நவில்பவர். நகரிரை தமிழ் விரகனதுரை நலமலி ஒரு பதம் நவில்பவர். நிகழ்குலம் நேரை திரு ஒரு நிகரில கொடைமிகு சயமகள். நிகழ்குல நிலம் நிறை திருவுரு நிகரில கொடை மிகு சயமகள். புகழ் புவி வளர் விழி அடிமையில் மிகை உணர் தரநலம் மிகுவரே. புகழ் புவி வளர் விழி அடிமையில் மிகை புணர் தரநலம் மிகுவரே. திருச்சிற்றம்பலம்.